ஸோ ஹாய் கைஸ், நம்ம வந்து இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு கண்டென்ட்டு. ஸோ இப்போ வந்து Israel and Iran. So Israel and Iran பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு நியூஸ் கிடச்சிருக்கு. ஸோ அது பேஸ் பண்ணி நாளைக்கு நம்மளோட இந்தியன் ஷேர் மார்க்கெட்டில் எந்தெந்த இந்தியன் ஸ்டாக்ஸ்லாம் நமக்கு வந்து ஒரு சின்னதாக கரெக்ஷன் இருக்கலாம், இல்லை நம்ம வந்து எந்த ஸ்டாக்கை மெயினாக வாட்ச் பண்ணணும், நீங்கள் யாரும் இந்த ஸ்டாக்ஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த ஸ்டாக்ஸ்லாம் மெயினாக வாட்ச் பண்ணணும். ஸோ அது என்னென்ன ஸ்டாக்ஸ்ன்றது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி டிஸ்க்ளைமர் பார்த்துடலாம். ஸோ நான் இந்த வீடியோவில் போடுற எல்லாமே ஒரு எஜுகேஷனல் பர்பஸ்க்காக மட்டும்தான். ஸோ இதை யாரும் ட்ரேடிங் இல்லைனா இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைஸாக எடுத்துக்கிட்டு ஷேர் மார்க்கெட்டில் உள்ள ரிஸ்க் என்னன்றது தெரியாமல் இன்வெஸ்ட் பண்ணி லாஸ் பண்ண வேணாம். ஸோ உங்களோட ஓன் ரிஸ்கில் எதுனாலும் பண்ணுங்க, உங்களோட ஓன் நாலேஜ் வச்சு ட்ரை பண்ணுங்கள். ஸோ இப்போ ஈரான் அண்ட் இஸ்ரேல், ஸோ இது சம்மந்தமாக நமக்கு என்னென்ன ஸ்டாக்ஸ்லாம் நம்ம வாட்ச் பண்ணணும், ஸோ நம்ம அதை வந்து பார்த்துடலாம். ஸோ தனியாக எக்ஸல் ஷீட் போட்டு வச்சுருக்கேன். ஸோ நான் இந்த எக்ஸலுக்கான லிங்கையுமே நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுவேன்னு நினைக்கிறேன். ஆட் பண்ணியிருந்தால் நீங்கள் செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஸோ இதெல்லாம் தான் நம்ம வந்து நாளைக்கு மெயினாக வாட்ச் பண்ணக்கூடிய stocks. So Adani ports. So Adani ports நம்ம போய் சார்ட் பேட்டர்ன் பார்க்கலாம். ஸோ அடானி போர்ட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா பெருசாக எதுவும் மூவ்மெண்ட் இல்லை. ஸோ கரண்ட்டாக நமக்கு வந்து சப்போர்ட் லெவல் எது அப்படின்னா ஸோ இந்த 1424 சப்போர்ட் லெவலாக வச்சுக்கோங்க. ஸோ ஒரு ரிஸ்க் லெவலாக நாளைக்கு இந்த ப்ரைஸ் கீழே போச்சு அப்படின்னா தாராளமாக செல் பண்ணிடுங்க. ஒரு 1 வீக்குக்கு செல் பண்ணிட்டு அடுத்து கூட பை பண்ணிக்கலாம். ஸோ இப்போதைக்கு செல் பண்ணிடுங்க. ஸோ இந்த லெவலுக்கு கீழே போச்சு அப்படின்னா செல் பண்ணிடுங்க. இல்லை நாளைக்கு நம்ம இந்தியன் மார்க்கெட் பெருசாக எதுவும் ரியாக்ட் ஆகலை, ஷேர்ஸ் எல்லாம் நார்மலாக தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குன்ற பட்சத்தில் ஹோல்டு பண்ணலாம். இல்லை அப்படின்னா நாளைக்கு இந்த 1424க்கு சப்போர்ட் லெவலை நல்லா கீழே வாட்ச் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்க. அடானி போர்ட்ஸ் வச்சுருக்கிறவங்க, அவங்க போர்ட்ஃபோலியோவில் இருக்கிறவங்க ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நமக்கு என்ன ஸ்டாக் இருக்குது அப்படின்னா சன்ஃபார்மா. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு அடானி போர்ட்ஸ் பார்த்தாச்சு, சப்போர்ட் லெவலை வந்து மார்க் பண்ணியாச்சு. நம்ம இதையுமே ஆட் பண்ணிடுவோம் நம்ம சேஃப்டிக்கு. 1424 நம்ம வந்து 1424. ஸோ சப்போர்ட் லெவல் வந்து 1424 ஆட் பண்ணியாச்சு. ஸோ நம்ம இப்போ வந்து சன்ஃபார்மா ஸ்டாக்ஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ என்ன மாதிரி இருக்குது அப்படின்றத. ஸோ சன்ஃபார்மா ஸோ இதுவுமே இப்போ வந்து ஒரு டாப் ஒரு அப் ட்ரெண்ட்ல இருக்கு. பட் நாளைக்கு என்ன மாதிரி இருக்கும் அப்படின்றது தெரில. ஸோ இது எல்லாமே கண்டிப்பாக நாளைக்கு ரியாக்ட் ஆகுமா அப்படின்றது கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஸோ இதை வந்து நம்ம ஜஸ்ட் வழக்கமாக வாட்ச் பண்ணுறத விட இதை வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நம்ம வந்து வாட்ச் பண்ண போகிறோம், அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் வந்து சன் ஃபார்மா. ஸோ இதுவுமே ஒரு சூப்பரான ஒரு அப் ட்ரெண்டில் இருக்குது. ஸோ நியூ என்ட்ரிஸ் எதுவும் இப்போதைக்கு சக்ஸஸ்ஃபுல் கிடையாது. ஸோ நமக்கு அடுத்து ஒரு சப்போர்ட் லெவல் என்னவா இருக்கும் அப்படின்னா, ஸோ இந்த 1800, ஸோ இந்த ஒரு லெவலை, ஸோ இந்த ஒரு ஜோனை நெக்ஸ்ட் சப்போர்ட் ஜோனை எடுத்துட்டு தாராளமாக வாட்ச் பண்ணலாம். செல் பண்ணணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. நம்ம வந்து சப்போர்ட் லெவலை தாண்டி, ஸோ கண்ட்ரோல் இல்லாமல் இந்த லெவலை தாண்டி கீழே விழுந்ததுன்னா மட்டும் நீங்கள் வந்து ஒரு பார்ட் ஆஃப் ஹோல்டிங் வந்து நீங்கள் வந்து செல் பண்ணிக்கலாம் ஒரு சேஃப்டிக்காக. அடுத்து நம்ம எப்போனாலும் என்ட்ரி ஆகிக்கலாம். சப்போஸ் நாளைக்கு டவுன் ஆச்சு, ப்ரைஸ் வந்து ட்ராப் ஆச்சு அப்படின்னா மட்டும் இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ லெவல் பார்த்தோம் அப்படின்னா 1873 to 1830. So 1873 to 830. So இதை வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க இந்த லெவலை. ஸோ சன்ஃபார்மாக்கு. நெக்ஸ்ட் ஆயில் கம்பெனிஸ் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில ஸ்டாக்ஸ் இருக்குது. ஸோ என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம் இருக்குது, ஸோ இந்தியன் ஆயில் இருக்குது, IOCL, Bharat petroleum. So இது நாலுமே நல்ல ஒரு ஸ்டாக் தான் நம்ம இந்தியன் மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு. ஸோ பார்த்துடலாம். HPCL, sorry, so இதுவுமே ஒரு சூப்பர்பான ஒரு அப்ட்ரெண்டில் இருக்குது. ஸோ நமக்கு இப்போதைக்கு பெருசாக இது பயப்பட தேவையில்லை. பட் நாளைக்கு கண்டிஷன் படி ரிஸ்க் லெவல் சப்போர்ட் லெவல் வந்து நம்மளோட மூவிங் ஆவரேஜ் வச்சுக்கலாம் 420. So 420. So next Indian Oil Corporation பார்த்தோம் அப்படின்னா IOCL.
ஸோ இதுவுமே நல்ல ஒரு சைட்வேஸில் தான் இருக்குது இப்போதைக்கு. நமக்கு இதுக்குமே மூவிங் ஆவரேஜஸ் இருக்குது. ஸோ அதை தாண்டியும் ரிஸ்க் எடுக்க ட்ரை பண்ணுறவங்களுக்கு இந்த ஒரு ஜோன் இருக்கு. இந்த லெவல்ஸ்லாம் நாளைக்கு இந்த ஸ்டாக்ஸ்லாம் நாளைக்கு மெயினாக வாட்ச் பண்ணுங்க. ஸோ நமக்கு வந்து 1730, சாரி 173 நமக்கு இம்மீடியட் சப்போர்ட் பார்த்தோம் அப்படின்னா நமக்கு மூவிங் ஆவரேஜில் 173 இருக்குது. நெக்ஸ்ட் BPCL பார்த்துடலாம். ஸோ பாரத் பெட்ரோலியம். ஸோ BPCL பார்த்தோம் அப்படின்னா ஒரு சூப்பர்பான மூவ்ல இருக்குது ஸ்டாக்கு. பட் நாளைக்கு என்ன மாதிரி இருக்கும் அப்படின்றது தெரில. மோஸ்ட் ப்ராபப்ளி இந்தியன் மார்க்கெட்டில் பெருசாக அஃபெக்ட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். பட் நாளைக்கு சடனாக என்னன்னாலும் நடக்கலாம். ஏன்னா பேனிக் செல்லிங் நிறைய பேர் பண்ணுவாங்க. ஸோ அதனாலே நமக்கு வந்து ப்ரைஸ் வந்து ட்ராப் ஆகும். ஸோ நம்ம எதுக்கும் ரிஸ்க் லெவல் வச்சுக்கிறது நல்லது. ஸோ இதுக்கு ரிஸ்க் லெவல் வந்து 344 நம்ம ஏற்கனவே மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருக்கோம். 344 வச்சுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பெயிண்ட் ஸ்டாக்ஸ் பார்த்தோம் அப்படின்னா, ஸோ நெக்ஸ்ட்டு பெயிண்ட் ஸ்டாக்ல இண்டிகோ பெயிண்ட்ஸ் இருக்குது. Indigo paints, Shalimar paints, so Shalimar paints இருக்குது. இது ஆல்ரெடி பயங்கரமான ஒரு ட்ராப்பில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஸ்டாக்ஸ்லாம் வச்சுருக்காதீங்க, செல் பண்ணிட்டு நெக்ஸ்ட் இதெல்லாம் ரிவர்சல் ஆகிற டைமில் நம்ம என்ட்ரி ஆனால் போதும். இந்த மாதிரி ஸ்டாக்ஸ்லாம் வச்சுருந்தோம் அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக எக்ஸிட் ஆகிக்கிறீங்க. ஸோ இதில் பெருசாக எதுவும் இல்லை. ஸோ நெக்ஸ்ட் MRF இருக்குது, அப்போலோ டயர்ஸ் இருக்குது, JK tyres இருக்குது, பார்ப்போம். ஸோ MRF பொறுத்தளவுக்கு இதுக்குமே மூவிங் ஆவரேஜஸ் இருக்குது. ஸோ மூவிங் ஆவரேஜஸ் இருக்குது. ஸோ இந்த ஒரு சப்போர்ட் லெவலுமே இருக்குது. ஸோ இதுக்கு பெருசாக நமக்கு வந்து அஃபெக்ட் ஆகாதுன்னு நினைக்கிறேன். ஸோ பார்ப்போம். 1,36,840.
ஸோ இது வந்து எம்ஆர்எஃப்க்கு. அப்போலோ அண்ட் ஜேகே டயர்ஸ் பார்த்தோம். ஸோ அப்போலோ டயர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ஸோ இதுக்குமே ஒரு சின்னதாக உங்களுக்கு இங்கேயே ஒரு சப்போர்ட் இருக்குது. ஸோ அப்போலோ டயர்ஸ்க்கு 531. ஸோ 531 அப்போலோ டயர்ஸ்க்கு. JK tyres